ராகினி வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. பார்த்தீங்கன்னா தாத்தா அவங்க பசுபதியவும் அஜயோட அப்பாவையும் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிஷன் போட்டுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க பசுபதி என்ன பண்ணிடுறாங்கன்னா, இதுக்கு மேலே எனக்கு எந்த கேவலமும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு காரில் கிளம்பி போகிறாரு. அப்போ ராகினி ரொம்பவே அழுகுறாங்க. அப்பா போகாதீங்கப்பா போகாதீங்கப்பான்னு எவ்வளவோ சொல்லி அழுகுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த விஜய் சொல்கிறாரு, சித்தப்பா நீங்கள் தான் இன்னும் கிளம்பலையா அப்படின்னு கேட்கும்போது, என்னை வீட்டை விட்டு நீ போக சொல்லிட்டீல, சரி நான் போகிறேன். என்ன ராதா, நீ உங்கள் அப்பாவே கட்டி பிடிச்சிட்டு நீ இங்கேயே இரு. இங்கே பாரு, அவங்க அப்பா போனதுக்கப்புறம் கூட இன்னைக்கு கல்யாணம் ஆகி வந்த பொண்ணு ராகினி, அவள் என் புருஷன்தான் முக்கியம்னு அஜய் கூட இங்கே நிற்கிறான். ஆனால் நீ வந்து என்னைய வீட்டை விட்டு போக சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறம் உங்கள் அப்பா கையவே பிடிச்சிட்டு இங்கேயே நிற்கிற பாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னையோட உனக்கு எனக்குள்ள எந்த உறவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் ராதா உடனே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பா நானும் அவரோட கிளம்புறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அம்மாடி ராதா நீ எங்கம்மா போகிறேன்னு கேட்க, இல்லைப்பா அவரே வீட்டை விட்டு போக சொல்லிட்டீங்க, அப்போ நானும் போய் தானே ஆகணும்னு சொல்லிட்டு புருஷன் பின்னாடியே இவங்களும் போக, உடனே அஜய் பின்னாடியே ஓடியாடுறாங்க அன்பு பின்னாடி. டேய் நான் சீக்கிரமே இந்த வீட்டுக்கு வந்துடுவேன், கண்டிப்பாக உங்கள் தாத்தாவால் மகளை பிரிஞ்சுட்டு இருக்கவே முடியாது, கண்டிப்பாக அவரே அவர் வாயை வச்சு என்னை கூப்பிடுவார் பாரு, ரெண்டு பேரும் திரும்பி வீட்டுக்கு வாங்கன்னு சொல்கிற நாள் வரும், நான் வந்துடுவேன்டா, இன்னும் கொஞ்ச நாள் தான், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக போய் வாழுங்க என்ன அப்படின்னு சொல்ல, உடனே ராகினியுமே அழுகிற மாதிரி நடிக்கிறாங்க. மருமகளே நீ என் மகனை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பும் ராதாவும் கிளம்பிடுறாங்க வீட்டை விட்டு. ராகினி வீட்டுக்குள்ளே போன உடனே அழுதுட்டு நடிச்சுட்டு நிற்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அஜய் வந்து, ஏன் ராகினி அழுகுற, அதான் அப்பா சொல்லியிருக்கார்ல எல்லாமே பார்த்துக்கிறேன்னு, நீ ஏன் இப்போ அழுதுட்டுருக்க அப்படின்னு கேட்க, இப்போ காவேரி நினச்ச மாதிரியே அவள் ஜெயிச்சிட்டா இல்லை, இப்போ எங்கள் அப்பாவை வீட்டுக்குள்ளே வரவிடாமல் ஆக்கிட்டா, அதே மாதிரி மாமாவையும் வீட்டை விட்டு வெளியே போக ஆக்கிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்ல, அதெல்லாம் எங்கள் அப்பா சீக்கிரமே வீட்டுக்குள்ளே வந்துடுவார், அதே மாதிரி உங்கள் அப்பாவையும் சீக்கிரம் வீட்டுக்குள்ளே வர வச்சிருவாருன்னு சொல்லிட்டு சொல்ல, காவேரி வந்து கேஷுவலாக அங்கேருந்து வர்றாங்க. உடனே ஏய் காவேரி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ வேலைக்காரியை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறாங்க. காவேரியும் ஒன்றும் அலட்டிக்காமல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ கேட்கும்போது, நீ நினச்ச மாதிரியே பண்ணிட்டீல, உன்னை நான் என்ன பண்ண போகிறேன்னு பாரு, எங்கள் அப்பாவே இந்த வீட்டுக்குள்ளே விட விடாமல் ஆக்கிட்டேல உன் புருஷன்கிட்ட சொல்லி பாரு, இனிமேல் நீ வந்து இந்த வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு நாளும் உனக்கு வந்து நரகமாக தான் ஆகப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, எனக்கு நிறையா வேலை இருக்குது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, என்ன என்னைய வந்து ரொம்பவே கடுப்பாக்கி பார்க்குறியா நீ அப்படின்னு ராகினி சொல்ல, இங்கே பாரு, நீ இந்த வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு நாளும் உனக்கு ஏன்டா இந்த வீட்டில் இருக்கிறோம், தலையை பிச்சுட்டு வேற எங்கேயாவது ஓடிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு உனக்கு நான் டார்ச்சர் கொடுப்பேன்டி, நீ இந்த வீட்டில் என்னென்ன சந்தோஷமாக இருக்கிறேன்னு நான் பார்க்குறேன் பாருன்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க கையை தூக்கி. அது உடனே வந்து விஜய் அதை நோட் பண்ணிடுறாரு. விஜய் நோட் பண்ணிவிட்டு ராகினியை நல்லா திட்டுவார்னு பார்த்தா அஜயை கூப்பிடுறாரு. ஏ அஜய் இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, உடனே அஜய் வந்து அப்படியே பயந்து பயந்து அண்ணன் முன்னாடி போய் நிற்கிறாங்க.
உடனே இந்த அஜயும் என்னண்ணா அப்படின்னு கேட்க உடனே விஜய் எதுவுமே யோசிக்காமல் சடார்னெல்லாம் கன்னத்துலேயே ஒரு அறை விட்டுறாரு. அதை பார்த்துட்டு அப்படியே ஷாக்காகி போய் நிற்கிறாங்க இந்த ராகினி. இனிமே உன் பொண்டாட்டி வந்து என் பொண்டாட்டிகிட்ட ஏதாவது தப்பாக இப்படி தெனாவட்டா ஏதாவது பேசி இப்படி வந்து ஏதாவது கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தான்னு வைவேன், அப்புறம் அவ்வளோதான், என் பொண்டாட்டி பக்கமே உன் ஒய்ஃபு திரும்பி பார்க்கக்கூடாது. அப்படி ஏதாவது கேட்டான்னா அவள் கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கும் உனக்கு தான் அறை விழும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னம்மா நீ காவேரிட்ட என்னமோ பேசிக்கிட்டு இருந்தா பேசு அப்படின்னு சொல்லிட்டு ராகினியை பார்த்து சொல்ல உடனே ராகினி பயந்து போய் உள்ளக்கை ரூம்குள்ளே ஓடிடுறாங்க. ஏன்னா இன்னொரு தடவை பேசினா கண்டிப்பாக அஜய்க்கு அறை விழும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. உடனே விஜய் சொல்கிறாரு, பரவாயில்லையே உன் ஒய்ஃபு எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டாலே நல்லா அறிவான பொண்ணாக தான் இருக்கா, உன்னைய விட ப்ரில்லியண்ட்டாக தான் இருப்பா போல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி சரி போய் உன் பொண்டாட்டிக்கு சேவகம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிடுறாரு. உடனே இவரும் என்னமோ குழந்த மாதிரி உள்ளக்க ராகினி போன ரூம்குள்ளேயே பின்னாடியே போகிறாரு நாய்க்குட்டி மாதிரி. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்து காவேரியை பார்த்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. எங்கேயோ போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, இனிமேல் ராகினி வந்து உங்ககிட்ட ஏதாவது கேட்டான்னா என்னைய கூப்பிடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இனிமேல் எனக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே சிரிக்கிறாங்க. சரி ஏதோ ஒரு வேலை இருக்குன்னு சொன்னியே அதை போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா வெட்டியாக தான் உட்கார போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ அவகிட்ட வேலை இருக்குன்னு சொன்ன அப்படின்னு சொல்ல, இவகிட்ட பேசுகிறத விட நான் சும்மா உட்காந்துருக்கிறதே எனக்கு வேலை தான் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படி, சரி சரி காவேரினால கெத்து தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பின்ன அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, உடனே விஜய் வந்து சரி பாருன்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாரு. இங்கிட்டு காவேரி வந்து தனக்காக விஜய் பேசுனதை நினச்சி பார்த்து சந்தோஷம் அடைகிறாங்க. ராதாம்மா கிளம்பி போனதுனால வீடே ரொம்ப வெறிச்சோடி இருக்குது. தாத்தாவுக்கு இந்த மாதிரி இருக்கிறது பிடிக்கவே இல்லை. எங்கிட்டு போனாலும் ராதாம்மாவோட முகத்தையே பார்க்குறதுனால அப்படின்னு நொந்து போய் உட்காந்துட்ருக்காங்க. பாட்டியும் ஒரு பக்கம் சோகமாக உட்காந்துட்ருக்காங்க. என்ன கல்யாணி என்ன சமைக்கலையா அப்படின்னு கேட்கும்போது, ராதா இருந்தால் ஏதாவது செய்வா, நான் கூட மாட போய் ஒத்தாசை பண்ணுவேன், இப்போ அவளும் இல்லை, நான் என்னத்தை சமைக்க, எனக்கு ஒன்றுமே ஓட மாட்டுதுங்க, என்னதான் இருந்தாலும் நீங்கள் மாப்பிள்ளைய இப்படி சொல்லியிருக்க கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உனக்கு ஏதாவது புரியுதா, அவரை இப்போ இந்த மாதிரி தப்பு பண்ணதுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்கலன்னு இவன் மேலும் மேலும் அவர் எதையாவது செஞ்சுக்கிட்டே இருப்பார். இப்போதைக்கு நம்ம ஒரு பதிலடி கொடுத்தா தான் இன்னொரு தடவை ஏதாவது தப்பு செய்யும்போது இந்த மாதிரி இந்த இவர் இப்படி பண்ணிடுவாரே அப்படின்னு என் மேலே கொஞ்சமாவது பயம் இருக்கும் கல்யாணி. இதுக்கு மேலே இவர் பயப்படவே மாட்டார். இப்போ நம்ம லூஸில் விட்டுட்டோம்னு இவன் இந்த குடும்பத்தை எதிர்த்து நம்ம என்ன காரியம் வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறது அவர் மனசில் வந்துடும். அதனால தான் நான் அப்படி பண்ணேன், உனக்கு கூட எனக்கு என்னைய புரிஞ்சுக்கலையா அப்படின்னு கேட்க விஜய் காவேரி அங்கேருந்து வர்றாங்க. சரி இப்போ என்ன பண்ண, சமைக்கிறதெல்லாம் இப்போ நான் தான் பார்க்கணுமா அப்படின்னு கேட்க, அதான் காவேரி இருக்காளே, காவேரி தான் ஆஃபீஸ் போயிடுவாளே அப்படின்னு சொல்ல, உடனே காவேரி சொல்கிறாங்க, பாட்டி நான் வேணால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு கொஞ்சம் லேட்டாகவே நான் ஆஃபீஸ் போகிறேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஓ அப்படி சொல்கிறியா, ஏன் உனக்கு சிரமம், நீயும் அங்கே போய் வேலை பார்ப்ப அப்படின்னு சொல்ல, எனக்கு அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை பாட்டி, வாங்க வாங்க நம்ம சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது உடனே ராகினி அங்கேருந்து வர்றாங்க.
இந்த ராகினி சொல்கிறாங்க, என்ன சமையல் பண்ண போகிறீங்களா, நானும் வரவா அப்படின்னு கேட்க, உனக்கு என்ன தெரியும், உனக்கு தான் ஒன்றுமே தெரியாதே சமையலை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, எனக்கு என்ன ஒன்றும் தெரியாதுன்னு யார் சொன்னால், நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவேன், எனக்கு ஒரு காய்கறி வெட்டக்கூடயா தெரியாது அப்படின்னு சொல்ல, அம்மா ராகினி நீயாம்மா அப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. நீ வந்து ஏதாவது பண்ணிட மாட்டியே அப்படின்னு கேட்க, நான் என்ன பாட்டிக்கு நான் ஹெல்ப் பண்ண போகிறேன், உன்கிட்ட நான் எதுவும் பேசலை, நான் பாட்டிகிட்ட தான் பேசுகிறேன், என்ன பாட்டி நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்ல, சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு பாட்டி போயிடுறாங்க. ஆனால் விஜய் யோசிக்கிறாரு, இந்த மாதிரி ராகினி வாண்டடாக கிளம்பி போகிறான்னா ஏதோ ஒன்று பண்ண போகிறா, கண்டிப்பாக ஏதோ ஒரு சம்பவம் இன்னைக்கு காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. என்னப்பா விஜய் நீ இப்போ ஆஃபீஸ் போகலையா அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. உடனே விஜய் சொல்கிறாங்க, இல்லை தாத்தா நானும் காவேரியோட லேட்டாகவே கிளம்பி போயிறேன்னு சொல்ல, காவேரி வந்து அங்கேருந்து அதை கவனிக்கிறாங்க. என்னங்க நீங்களும் லேட்டாக போக போகிறீங்களா, அங்கே ஆஃபீஸில் உள்ள வேலையெல்லாம் யார் பார்ப்பா, அதெல்லாம் பார்த்துக்கலாம், நீ வந்து பாட்டிக்கு ஹெல்ப் பண்ணிட்டுன்னு வா, ரெண்டு பேரும் சேர்ந்தே போகலான்னு சொல்ல தாத்தா ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இப்படி தான்ப்பா விஜய் இருக்கணும், பொண்டாட்டியை வந்து எப்பவுமே விட்டு கொடுக்கக்கூடாது, பொண்டாட்டியை எப்போவுமே கூடயே வச்சுக்கிறணும் சரியா, உன்னை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்ல, சரி தாத்தா சரி தாத்தான்னு சிரிக்கிறாங்க. உடனே காவேரியும் விஜயை பார்க்க, விஜய் காவேரியை பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே கிச்சனில் இருந்து அப்படியே பார்த்துட்டே இருக்கா. என்ன இங்கேருந்து நீ உன் புருஷனையே பார்த்துக்கிட்டு இருந்தா எப்போ சமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்க, அதோட ஒரு அசட்டுத்தனமாக காவேரி ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ராகினி வந்து நான் காய்கறியெல்லாம் கட் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்ல பொண்ணு மாதிரி நடந்துக்கிறாங்க. அப்போ காவேரி பார்க்குறாங்க, இவ வந்து சரியில்லையே, என்ன இப்படி சொல்லிகிட்டு இருக்கா அப்படின்னு பார்க்குறாங்க. பாட்டிகிட்ட காவேரி சொல்கிறாங்க, பாட்டி நான் சாம்பார் வச்சிடுறேன், இந்த ஒரு பொரியல் கூட நான் பண்ணிடுறேன், நீங்கள் சாதம் மட்டும் வச்சுருங்க சரிங்களா, வச்சுட்டு நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க போங்க அப்படின்னு சொல்ல, மற்ற வேலையெல்லாம் நீயே பார்த்துக்கிருவியா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிருவேன், நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க போங்க, தாத்தாட்ட போய் ஏதாவது பேசிகிட்டு இருங்க, அங்கே பாருங்கள் தாத்தா தனியாக உட்காந்துருக்காரு பாருங்கள் அப்படின்னு சொல்ல, உடனே ராகினி கவனிக்கிறா, பாட்டிகிட்டெல்லாம் இவ்வளோ இதாக பேசுகிறாளே இவ, அதனால தான் இந்த வீட்டில் எல்லாருக்குமே இவளை பிடிச்சிருக்கு போல், நம்மளும் வந்து நல்லா பேசி எல்லாரையும் கைக்குள்ளே போட்டுக்கிறணும், அப்போ தான் வந்து இவளுக்கு எதிராக எல்லாரையும் திருப்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி நினைக்கிறாங்க. காவேரி அவங்க பாட்டுக்கு சமைச்சிட்ருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இவ ராகினி வந்து என்னடா பண்ணலாம்னு யோசிக்கிறா. அப்போ இவ சாம்பார் வைக்கிறேன்னு சொல்லியிருக்கா, பாட்டி வந்து சாதம் வச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ இந்த சாம்பாரில் நம்ம ஏதாவது பண்ணி இவளை இந்த சாம்பாரே கெடுத்து விட்றணும், அப்போ தான் வந்து இவளை எல்லோரும் என்ன சமையல் பண்ணியிருக்கேன்னு நல்லாவே திட்டுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி வந்து கரெக்டாக உப்பு எடுத்து போட்டுட்ருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஒன்று தோணுது, அப்போ நம்மளும் வந்து கூட கொஞ்சம் சால்ட் எடுத்து இதில் போட்டு கலக்கி விட்றலாம், அதோட சாம்பார் வந்து கடல் மாதிரி ஆயிரும், அதுக்கப்புறம் எல்லோரும் கண்டிப்பாக காவேரியை போட்டு நல்லாவே திட்டுவாங்க, உப்புள்ள சாப்பாடை யாரால தான் சாப்பிட முடியும், விஜய்கிட்டையும் இவ கெட்ட பேர் வாங்கிடுவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க.
காவேரி சாம்பாரும் வச்சு முடிச்சு அதை டேஸ்ட் பண்ணியும் பார்த்துட்றாங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்கி ஓரமாக வச்சிடுற டைமில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க காவேரி என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மாதிரி பொரியல் பண்ணுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்க டைமில் இவங்க போய் உப்பெடுத்து நல்லா நிறையா உப்பெடுத்து சாம்பாருக்குள்ளே கொட்டி அப்படியே கலக்கி விட்டு பேசாமல் ஒன்றும் தெரியாத மாதிரி உட்காந்துக்கிறாங்க. அப்போ காவேரி கேட்குறாங்க, நீ எல்லா வெஜிடபிளும் வெட்டிட்டியா அப்படின்னு கேட்கும்போது, ஆ கட் பண்ணியாச்சேன்னு எல்லாத்தையும் அப்படியே நல்ல பிள்ளை மாதிரி கொடுத்துட்டு, சரி அவ்வளோதான்ல வேலை, நீ பார்த்துக்கிருவேல அப்படின்னு சொல்ல, என்ன ராகினி இப்படி மாறிட்ட, வந்த ஒரு நாள்லேயே எவ்வளோ மாற்றம் தெரியுதுன்னு கேட்க, போக போக தான் தெரியும் எனக்குள்ளே எவ்வளோ மாற்றம் இருக்குன்னு உனக்கு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு, இன்றைக்கி நீ அசிங்கப்படுறத பார்த்து நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் போய் உட்கார்றேன்னு சொல்லிட்டு போய் உட்காந்துடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே காவேரி வந்து பொரியல் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்போ விஜய்கிட்ட போய் சொல்கிறாங்க, எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு, நம்ம கிளம்பலாமா ஆஃபீஸ்க்குன்னு கேட்கும்போது விஜய் சொல்கிறாரு, இவ்வளோ லேட்டாகிடுச்சு, இதுக்கப்புறம் போய் என்ன பண்ண, பேசாமல் நம்ம லீவே போட்டுடலாம், இன்றைக்கி ஒரு நாள் நம்ம வீட்டில் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் விஜய் வந்து ராகினியோட முகத்தில் இருக்கிற அந்த சந்தோஷத்தையும் இதையும் பார்க்குறாரு. இந்த மாதிரி ராகினி கிச்சனை விட்டு வெளியே வரும்போது என்னத்தையும் சாதிச்சு முடித்த மாதிரி வெளியே வர்றதை கவனிச்சுட்டு தான் அந்த மாதிரி நம்ம லீவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. என்னங்க சொல்கிறீங்க, முக்கியமான வேலை இருக்குதுன்னு சொன்னீங்க, பரவாயில்ல அதெல்லாம் வந்து நான் முடிக்க சொல்லிட்டேன், நீ ஒன்றும் இது பண்ண வேணாம், நீயே ரொம்ப டயர்டாக இருப்பேன்னு சொல்ல, உடனே பாட்டி சொல்கிறாங்க, பார்த்தீங்களாங்க பொண்டாட்டி டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அவன் கூடயே சேர்ந்து லீவ் போட்டுறான், இப்போல்லாம் விஜய் வந்து காவேரி பின்னாடியே திரியிறாங்கன்னு சொல்லிட்டு போட்ட உடனே நம்ம தாத்தா சொல்கிறாங்க, ஏன் கல்யாணம் ஆன புதுசில் நான் உன் பின்னாடியே திரியலையா, என் பேரனும் அப்படி தான் இருப்பான், உன் பின்னாடி திரிஞ்ச போது மட்டும் நல்ல புருஷன், இப்போ என் பேரனை மட்டும் நீ ஓட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே வந்துடுவீங்களே காவேரிக்கும் விஜய்க்கும் இது பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே சரி பாட்டி நான் இப்போ சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடவான்னு காவேரி கேட்குறாங்க. சரி காவேரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடலாம், இரு நானும் வரேன்னு சொல்ல, பாட்டி வேணாம் பாட்டி நீங்கள் உட்காருங்க, நீங்கள் எவ்வளோ தான் வேலை பார்ப்பீங்க, நேரம் ராதாமா இருந்திருந்தால் உங்களை ஒரு வேலை பார்க்க விட்டுருக்க மாட்டாங்க, இருங்க நானே போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்ல, ராகினி ரொம்ப நல்ல பொண்ணு மாதிரி நானும் போய் எடுத்துகிட்டு வரேனே அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே தாத்தா சொல்கிறாரு, நம்ம நினச்ச அளவுக்கு இல்லை, அந்த காவேரி வந்து இப்படி சொன்னாதான் ராகினியை பற்றி, இருந்தாலும் இவங்க வந்து திருந்திட்டாளா இல்லை சும்மா நடிக்கிறாளான்னு தெரியலையேப்பா விஜய் அப்படின்னு சொல்ல, அது இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரியும் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, என்னப்பா சொல்கிற அப்படின்னு கேட்க, இல்லை தாத்தா இன்னும் கொஞ்ச நாளில் நம்மளுக்கே தெரியும் இவ வந்து ராகினி வந்து நடிக்கிறாளா இல்லை நிஜமாவே இவளோட கேரக்டர் தான் நான் அதை சொன்னேன் அப்படின்னு சொல்ல, ஓ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, உடனே ராகினி காவேரியும் சேர்ந்து எல்லா சாப்பாடையும் எடுத்துகிட்டு வந்து வச்சிடுறாங்க டேபிளில்.
எல்லாருக்கும் சாதத்தை போடுறாங்க. எல்லாருக்கும் சாதத்தை போடும்போது என்னம்மா பண்ணியிருக்கேன்னு கேட்குறாங்க தாத்தா. தாத்தா இங்கே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பாரை ஓப்பன் பண்ணுறாங்க. காவேரி ரொம்பவே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கேம்மா, பார்க்கும்போதே அழகாக இருக்குது, அப்போ ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு சொல்ல உடனே ராகினி சொல்கிறாங்க, ஊற்றி சாப்பிட்டா கடல் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, தாத்தா நீங்கள் சாப்பிட்டு மட்டும் பாருங்கள், இனிமேல் டெய்லி நான் தான் சமைக்கணும்னு நீங்கள் கேட்டுகிட்டே இருப்பீங்க. இனிமேல் பாஸ் நான் வேலைக்கெல்லாம் வர முடியாதுன்னு நினைக்கிறேன், நான் வீட்டிலேயே இருந்து இந்த சமையலெல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்ல உடனே நம்ம விஜயும் என்ன காவேரி இப்படி சொல்லிட்ட, அப்போ எனக்கு அங்கே போர் அடிக்குமே அப்படின்னு சொல்ல உடனே ராகினி ஐயோ இவங்க தொல்லை தாங்க முடியலையே, ரொமான்ஸுங்கிற பேரில் நம்மளை போட்டு கொலையாக கொல்றாங்களே, எங்கே நம்ம ஆள் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு அஜய் போய் கூட்டிகிட்டு வர்றாங்க. வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன ரூம்லேயே உட்காந்துட்டு இருக்கீங்கன்னு கேட்க, எனக்கு தான் அண்ணன் வந்து 1 வீக் லீவ் கொடுத்துருக்காரு எனக்கு கல்யாணம் ஆனதுனால. ஆமாம் அதனால் எதுக்கு லீவ் கொடுத்துருக்காரு? என்ன ராகினி இப்படி பேசுகிற, உனக்கு ஒன்றுமே புரியலையா? கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சில இதெல்லாம் இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, ஒரே அதே நினப்பில் தான் இருப்பீங்களா, இங்கே வாங்க ஒரு சம்பவமே நடக்க போகுது, இதில் நீங்கள் உள்ளக்கே உட்காந்துருந்தா எப்படி, இந்த ராகினியை பற்றி உங்களுக்கு மொதல் நாளே தெரிஞ்சாகணும்ல அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. என்ன ராகினி வேறு ஏதாவது பண்ணிட்டியா, வேறு ஏதாவது பண்ணிடாத தொலைஞ்சு, இந்த விஜயண்ணா வேற நீ செய்கிற இதுக்கெல்லாம் என்னைய தான் அடிப்பேன்னு சொல்லியிருக்காரு ராகினி, ஏதாவது பார்த்து பண்ணுமா நான் பாவம் அப்படின்னு சொல்ல, ஏங்க உங்கள் அண்ணனுக்கு போய் இப்படி பயப்படுறீங்க, உங்களை நினச்சாலே எனக்கு கேவலமாக இருக்குது, அவருக்கு போய் இப்படி பயப்படுறீங்க, கொஞ்சமாக தைரியமாக இருங்க, நீங்கள் ஆம்பளை தானே அப்படின்னு கேட்க, என்னம்மா இப்படி கேட்டுட்ட அப்படின்னு அஜய் சொல்ல, ஆமாம் அது எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது, அவருக்கு முன்னாடி ஏன் அப்படி பம்முறீங்க, நல்லா நெஞ்சை நிமித்திட்டு வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க அஜயை. வாப்பா அஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட உட்கார்றாங்க. அப்போ தாத்தா வந்து கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கார். என்ன தாத்தா ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்கன்னு விஜய் கேட்க, உடனே ராதா ஞாபகம் வந்துருச்சுப்பா, அவள் இந்நேரம் சாப்பிட்ருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பார்த்தா அதெல்லாம் சாப்பிட்ருப்பாங்க தாத்தா, நீங்கள் அவங்கள நினைக்காதீங்க தாத்தா, அதெல்லாம் சித்தி வந்து சாப்பிட்ருப்பாங்க, என்னதான் இருந்தாலும் அவள் அங்கேருந்து என்னைய தான்ப்பா நினச்சிட்ருப்பான், இந்நேரம் வந்து அப்பா கரெக்டாக சாப்பிட்டாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருப்பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் விஜய் சொல்கிறாரு, இன்னும் கொஞ்ச நாளில் சித்தியை கூட்டிகிட்டு வந்துடலாம்ப்பா, நீங்கள் கவலைப்படாமல் சொல்லுங்கள் தாத்தா, சாப்பிடுங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு.
ச்சே எல்லோரும் இப்படி சாப்பிடும்போது நான் உங்கள் மூடையெல்லாம் ஸ்பாயில் பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்கம்மா, எல்லோரும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல காவேரியும் ராகினியும் கூட உட்கார சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீங்கள் எல்லோரும் சாப்பிடுங்க, நாங்கள் உங்களுக்கு பரிமாறிட்டு தான் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்ல, என்னப்பா அந்த பொண்ணு இப்படி இருக்கா, நல்ல பொண்ணாக தான் நீ இருக்க, நான் கூட உங்கள் அப்பாவை பார்த்துட்டு ரொம்பவே பயந்தோம், நீ உங்கள் அப்பாவே இப்படி இருக்காரே, நீ எப்படி இருக்க போகிறேன்னு, பரவாயில்லம்மா நீ நல்ல பொண்ணாக தான் இருக்கேன்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு அவங்க சரி சரி இப்போவே நம்ம நல்ல பேர் வாங்கியாச்சு அப்படின்னு சிரிக்கிறாங்க. சரி சாப்பிடுங்க, சாம்பாரை போட்டுக்கோங்க, ஃபஸ்ட்டு சாம்பாரை போட்டுக்கோங்க போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறத பார்த்துட்டு விஜய்க்கு டவுட் ஆகுது. இவ என்ன சாம்பார் சாம்பார் சாம்பார்னு சொல்லிட்டு கிடக்குறா, சாம்பார் வந்து நீ பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு ராகினியை பார்த்து விஜய் கேட்க, இல்லை இல்லை காவேரி தான் பண்ணா, மறுபடியும் எல்லாட்டையும் சாம்பாரை போட்டுக்கோங்க சாம்பாரை போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, உடனே இந்த ராகினி இல்லை இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கப்புறம் எல்லோரும் சாம்பாரை வந்து போட்டுக்கிறாங்க. தாத்தா எடுத்து ஒரு வாய் தான் வைக்கிறாரு, அப்படியே கசமாக கக்கிது. ஐயோ என்னம்மா இது ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு தான் அப்படி தெரியுதா, கல்யாணி நீ சாப்பிட்டு பாருன்னு சொல்ல கல்யாணிக்கு எடுத்து தாத்தா ஊற்றுறாங்க சாம்பாரை. பார்த்தா கல்யாணி சாப்பிட்டுட்டு, என்னம்மா காவேரி இவ்வளோ உப்பள்ளி கொட்டியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணி கேட்குறாங்க. இல்லையே பாட்டி நான் கரெக்டாக தான் போட்டேன், நான் போட்டுட்டு கூட குடிச்சு பார்த்தேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னத்தை குடிச்சு பார்த்த நீ, இங்கே நீயே குடிச்சு பாருன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சாம்பார் எடுத்து கையில் ஊற்றுறாங்க காவேரிக்கு. பார்த்தா காவேரி குடிச்சு பார்த்துட்டு கடல் மாதிரி இருக்குது, துப்பிடுறாங்க. ஐயையோ நான் இப்படி பண்ணவே இல்லை, இவ்வளோ உப்புலாம் நான் போடவே இல்லையேன்னு சொல்ல உடனே விஜயும் வந்து சாம்பாரை டேஸ்ட் பண்ணி பார்க்குறாரு. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு விஜய் சொல்கிறாரு, எனக்கு தான் தெரியுமே முன்னாடியே அப்படின்னு சொல்கிறாரு. என்னப்பா சொல்கிற, காவேரி உப்பு போட்டது உனக்கு தெரியுமா, நிறையா உப்பு போட்டாளா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை அந்த ராகினி வந்து கிச்சனுக்குள்ளே போகும்போதே தெரியும் ஏதோ நடக்க போகுது அப்படின்னு சொல்ல, இப்போ என்ன சொல்கிறீங்க, நான் வந்து சாம்பாரில் உப்பு போட்டதா சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்க, உடனே விஜய், இதில் என்ன சந்தேகம், அப்படி போனதும் இல்லாமல் நீ வந்ததுலேருந்து சாம்பாரை ஊற்றிக்கங்க சாம்பாரை ஊற்றிக்கங்கன்னு சொல்லும் போதே நான் நினச்சேன் இதில் ஏதோ வந்து நீ போட்டிருக்க, ஏதோ பண்ணியிருக்க அந்த சாம்பார்லன்னு, இதுக்காக தானே நீ கிச்சனுக்குள்ளே போன, எனக்கு தெரியும். எடே அஜய் நான் என்ன சொல்லியிருக்கேன், உன் பொண்டாட்டினால இந்த வீட்டில் எந்த பிரச்சனையுமே வரக்கூடாதுன்னு சொன்னேனா இல்லையா, இப்போ என்ன இவ இப்படி பண்ணி வச்சுருக்கா, கண்டிப்பாக காவேரி எத்தனையோ தடவை சமைச்சிருக்கா, அந்த மாதிரி எதுலேயுமே உப்பு போட்டதே இல்லை, உப்பு குறைய தான் போட்டிருக்கா, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்ல உடனே காவேரிக்கு அப்போ தான் புரியுது, ஓ இது உன்னோட வேலையா அப்படின்னு. உடனே காவேரி சொல்கிறாங்க ராகினிட்ட, ராகினி என்னைய பழி வாங்குறதா நினச்சி இப்படி வீட்டில் உள்ள எல்லாருக்கும் பட்னி போடுறதா நீ பண்ணிகிட்ருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. உடனே இந்த ராகினி எல்லா சாமியிலையும் சத்தியம் பண்ணுறாங்க, நான் இப்படி பண்ணவே இல்லை, என்னை ஏன் இப்படி தப்பாக நினைக்கிறீங்க, நான் எல்லாமே உங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினச்சி தானே உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்தேன், இப்படி என் மேலே பழியை தூக்கி போடுவீங்களா பாருங்கள் அஜய் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. உடனே அஜய், ராகினிலாம் அப்படி பண்ணியிருக்க மாட்டா, ஏன் நான் தேவையில்லாமல் அவன் மேலே பழிய போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் உன் பொண்டாட்டி எதுவுமே செய்ய மாட்டா, இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணியிருக்கா, பாவம் தாத்தா சாப்பிட்டா தானே மாத்திரையெல்லாம் போட முடியும், கண்டிப்பாக காவேரி இப்படி பண்ணியிருக்கவே மாட்டா அப்படின்னு சொல்ல, சரி சரி எல்லோரும் சண்டையை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இப்போ தாத்தா நான் உங்களுக்காக வேறு ஒன்று பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்ல, என்ன பண்ணியிருக்க அப்படின்னு கேட்க, அந்த சாப்பாடை அப்படியே நீங்கள் வைங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போய் ஒரு இதில் ஒரு பாத்திரத்தில் வத்த குழம்பு ஒன்று எடுத்துகிட்டு வர்றாங்க. இங்கே பாருங்கள் தாத்தான்னு சொல்லிட்டு, இந்த பாருங்கள் தாத்தா இதை நீங்கள் போட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல, தாத்தாவும் இது எப்போம்மா பண்ண அப்படின்னு கேட்க, இது உங்களுக்காக பண்ணலை விஜய்க்காக பண்ணேன், அதனால தான் அவருக்காக தனியாக எடுத்து வச்சேன் அப்படின்னு சொல்ல, என்னம்மா எங்களுக்கு இதை ஃபஸ்ட்டு தர வேண்டியது தானே நீ. இல்லை தாத்தா அங்கே கொடைக்கானல் போயிருந்தப்ப அக்காவோட சமையலை ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாரு, அதில் அந்த வத்த குழம்ப ரொம்ப இது பண்ணி இது பண்ணி சாப்பிட்டாரு, அதை நான் கவனித்தேன்.
அதை இவர் வெளியே சொல்லலைன்னா கூட அதை டேஸ்ட் பண்ணி அடிக்கடி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நான் பார்த்துட்டே இருந்தேன். அதோட அக்காட்ட எப்படி இது செஞ்சேன்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்னா, அதான் அவருக்கு மட்டும் தனியாக கொடுக்கலான்னு எடுத்து வச்சுருந்தேன். நல்ல வேலையாக போச்சு இதை செஞ்சது, இல்லைன்னா அந்த உப்பு சாம்பார் தான் நீங்கள் சாப்பிட்ருக்கணும் அப்படின்னு சொல்ல உடனே விஜய் வந்து சந்தோஷப்படுறாரு. காவேரி நீ செஞ்சது நல்லதாக போச்சு, இப்போ எல்லோரும் பட்டினி கிடக்கணுமோன்னு நினச்சிட்டு இருந்தோம், நல்ல வேளை எனக்கும் கொஞ்சம் போடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சாப்பிட்றாங்க. சாம்பாரை விட இந்த குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குமா, நீ சாம்பார் வந்து உப்பு போடாமல் இருந்திருந்தா கூட இதை எங்களுக்காக இந்நேரம் மறைச்சி வச்சுருந்துருப்பில்ல விஜய்க்கு கொடுக்கணும்னு நினச்சி. இப்போ இந்த சம்பவம் நடந்ததுனால தானே உன்னோட கைவண்ணம் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. காவேரி இனிமேல் டெய்லி எனக்கு இந்த வத்த குழம்பு பண்ணி கொடுக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, கண்டிப்பாக தாத்தா உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சா அப்படின்னு சொல்ல உடனே விஜய் அந்த பக்கம் காவேரி எனக்கும் டெய்லி இந்த வத்த குழம்பு இல்லாமல் இனிமேல் நான் சாப்பிட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே காவேரியை பாராட்டி தள்ளுறாங்க. உடனே இந்த ராகினி அப்படியே மூஞ்சியும் முகத்தையும் காமிச்சிட்டு ரூம்குள்ளே ஓடுறாங்க. அதை பார்த்துட்டு விஜய் சொல்கிறாரு, என்னம்மா என்னப்பா அந்த பொண்ணு ஓடி போயிருச்சு அப்படின்னு சொல்ல, அதுவும் உட்காந்து சாப்பிட்லாம்ல அஜய் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்க, அது ஒன்றும் இல்லைப்பா தாத்தா, இந்த மாதிரி காவேரி வந்து எல்லாருக்கிட்டையும் திட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருப்பா, அது நடக்கலைங்கிறவும் இப்படி ஓடி போகிறா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு இந்த இது சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு காவேரி அப்படியே சிரிக்கிறாங்க. வழக்கம் போல் இந்த ராகினியோட பிளான் வந்து சொதப்பல்லே முடிஞ்சிருச்சு.